நான் இன்னொன்னு என்ன கேக்குறேன்னா, இப்போ அந்த ஆடியோ எல்லாம் போடுறோம்ல, 1000 ரூபா வாங்கிட்டாங்க வச்சுட்டாங்கன்னு சொல்லி, இப்போ இதுக்கு என்ன ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஆதாரம் ஏதாவது ஒண்ணு, இந்த ரெக்கார்டிங்கே போதுமா?
நான் சொல்றேன்
இதே மாதிரி 100 ரெக்கார்டிங் ரெடி பண்ண முடியல. நீங்க சினிமா துறையில இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாது கிடையாது.
இல்ல கண்டிப்பா பண்ணலாம். எனக்கு நான் அது மைண்ட்ல ஓடதான் இருக்கு.
இதெல்லாம் வந்து ஒரு நல்லா தெரியுது அவங்க பேசுறது. ரெண்டு பேரும் ஸ்பெசிபிக்கா சொல்லி வச்சு பேசுறாங்க, நல்லா தெரியுது. பழைய ஆடியோவும் அதே தான், அதாவது சொல்லி வச்சு நான் ஒரு சின்ன ரெக்கார்டை பேசுறேன், அதை கட் பண்ணி போட்டு நீங்க என்னத்தையா பண்ணுங்கன்னு சொல்லி. அப்போ நம்ம வந்து நீங்க அதை ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணி இது ஒரு ஃபேக் ஆடியோ மாதிரி தெரியுதே, நம்ம இதை பரப்புறோமே அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வேண்டாமா? நீங்க யோசிக்க வேண்டாமா?
அரசியல் தானே, அரசியல் தானே. அப்புறம்
பாத்தீங்களா, நீங்க அப்போ ஊழியத்துல மாதிரி நீங்க வசனம்லாம் சொல்லி ஆடியோ வீடியோ போடுறீங்க.
இல்ல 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 இப்போ எனக்கு நான் இப்போ நான் பண்ணா, இப்போ அவரை நான் பண்ணா தப்பு. இப்ப அதனால வந்து உட்காந்து கட் பண்ணி எடிட் பண்ணி போட்ட தப்பு. அரசியல் ஆகி போச்சு.
என்ன சொல்றேன், ஒரு விஷயத்த நம்ம பரப்பும் போது அது வந்து ஒரிஜினாலிட்டியா இருக்கணும்ல. ஒரு ஃபேக் யாரோ ஒருத்தர் அனுப்புறத நம்ம வந்து நம்ம கரெக்டுன்னு சொல்லி வாதிட்டு போட்டோம்னா என்ன பண்றது?
இல்ல நான் நீங்க ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு இல்ல இல்ல இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட், இல்ல இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட், Dinakaran reporter, Dinathanthi, Maalai Murasu எல்லாரும் ஒரு இடத்துல கேதர் ஆயிருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ வந்து அவங்க சொல்றது மேக்சிமம் பாத்தீங்கன்னா எல்லாமே ஃபேக் தான்.
ஆ ஆ ஆ
பட் பத்திரிகை நடத்தணும், அதுக்காக அவங்க நடத்துறாங்க. நம்ம அந்த அளவுக்கு தரம் குறைஞ்சி போறதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலும் ஆதாரங்கள் நம்ம தேடிட்டு இருந்தா நான் பாரு அடுத்த நிமிஷம் போயிட்டே இருப்பேன். நான் இதை பத்தி ஒரு வீடியோ நான் போட்டா எனக்கு என்னன்னு தெரியும்.
பத்திரிகையில வர்ற நியூஸ் முதற்கொண்டு ஃபேக்கு தாங்கீங்களா?
இல்ல நான் நேற்றே சொல்லல, பிபிசியில கூட நீங்க 100% உண்மை தன்மை எதிர்பார்க்க முடியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
90% தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்கும். அதாவது அரசியல் மாற்றத்துக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்தா
அது நான் என்ன சொல்றேன், அண்ணனுக்கு ஒரு சின்ன இதான், வேற ஒண்ணும் இல்லை. என்ன நான் சொல்றேன், உங்களுக்கு ஒருத்தர் அனுப்புறாருன்னா அவர் உங்கள்கிட்ட முழு தகவல் சொல்லணும். இந்த ஆள் பேசியிருக்காரு, இந்த ஆள் பேசியிருக்காரு, இந்த டீச்சர்ஸ் ப்ரொமோஷனுக்கு இவ்வளவு பேசி இவ்வளவு வாங்கியிருக்காங்க கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா இப்போ நீங்க சொல்றதுல வந்து நியாயம் இருக்கும். நாங்களும் வந்து அது உறுதியா இல்லையான்னு ஒரு தெளிவுபடுத்த முடியும்.
அது வந்து ஆண்டவருக்கு தெரியும், ஆண்டவருக்கு தெரியும், அவங்க வாங்குறவங்க தெரியும் வச்சுக்கோங்களேன்.
இல்ல ஆண்டவருக்கு தெரியும்னு சொல்லி நம்ம குற்றப்படுத்திட்டு போயிடுறோம்ல.
இல்ல இப்ப.